அதான் நீங்கள்
கை வர மாதிரி
மீன் என்னைக்கு மாமா?
ஆடா வரணும்டா, ரெண்டு பேரும் ஓத்திட்டு போவீங்க. ஐயா சிரி, ஐயோ நான் தெரியும் பண்ணாப்பா கரவாதாங்க ஐயோ கரவா பிடிச்சி விடா.
சிங்கார வேலை.
ஏய் என்ன
நீ பார்த்தா நீ கபடி பார்த்தாது
என்ன அவர் மேலேயே சுத்திக்கிறாரு
டெய்லி கேள மாமா.
மாமா?
அப்படின்னு ரொம்ப பயப்படுறேன். ஆ நடுப்ப நடுப்பா நடுப்பா இங்கே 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 இரு மாமா. மாமா இப்படி நில்லு மாமா, நடுவு அங்கே நில்ல.
இங்க பாரு, இங்க ஒட்டுல, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஐயோ அந்த கா கா மாரியா
மீன் இங்க கராரு கூடாது. ஒட்டுல வருது, அதான் ஒட்டுல
வங்கு கும்பு கும்பு இட்டி தான் வங்கிட்டேன்.
மீன் அந்த சைடுல தான் இருக்கு மீன்.
ம்
மீன் கையில் விட்டு பிடிச்சிதான் பாரு வாங்க.
கட்டை மீன் ஒன்று பிடிச்சி வச்சுருந்தேன். ஒரு கூட ஒன்று மாட்டி தொங்குது. அது கொடுவா கொடுவா எவ்வளோ
மீன் அது
ஏய் அதில் வைக்கணும், அதில் எல்லா வேலையும் வச்சுக்கணும்.
இது அவனுக்கு
அவ்வளோ மீன் இருக்கு.
பெரிய பாசம் எனக்கு கிடையாது.
பாசிலாம் அதிகமாக இல்லை, ஓரமாக தான் இருக்கு.
ஓரம் தான் கிடக்கு, நடுவில் இருக்கா பாரு.
ம்
என்னப்பா பத்தவா இல்லையாப்பா?
பார்த்தா பா இரு பார்த்தா இந்த வாழை திரும்பி வரணும், இந்த வாழை திரும்பி வரணும்.
என்னப்பா? ஆமாம்,
ஆ அவன் சூப்பராக பண்ணுவான் அந்த பையன். ம் அதை எடுது.
சும்மா கிடந்ததில்ல அப்படியே.
மேலே விடு, மேலே விடு.
அது கடவுள் தெரியும், கடவுள் தெரியும், கடவுள் தெரியும்.
மீன் விட்டுறா.
விட்டுது.
வளையம் போடு, வளையம் போடு.
ஏய் ஒன்றுமே தெரியாதா அவன் சொல்லாத நிறுத்த நாங்கள். நீ சொல்லுங்க, நீ எதுக்கு நிற்கிற கத்திக்கிறப்பா? ஆ நீ சொல்றதுக்கு நீ சொல்லக்கூடாது.
ஆ பத்த பத்த வலி தனியாக விழுவானா? வழக்கா.
அவன் பயந்து நடுங்கி நிற்கிறான். நீ வேற மழை
ஒட்டு போருமா? ஒட்டியா கஷ்டமா கஷ்டமா? இன்னும் கொஞ்சம் ஒட்டுவா.
ம் இன்னும் ஒட்டம் வந்து நிற்கணும்.
ஏன் இல்லையா? அவனை சும்மா சொல்லுங்க.
ஏ திரும்பி திரும்பி பார்க்குறாங்க பாரு இவங்களாம்.
எதுக்கா
ஆ இவ்வளோ திரும்பி திரும்பி பார்க்குறாங்க பாரு. ஆனால்
எப்படியா நேரம் புள்ள மழை வந்து கடிக்குமாய்யா? எப்படி உங்க அம்மா ஓத்து பார்த்தா? ஆ உங்க அம்மா உங்களை எப்படி ஏற்றி ஏழு பேர் எட்டு பேர் எப்படி எப்படி பார்த்து தெரியலையா?
எல்லாரும் பாதி
யார் யார் இருக்கிறாங்க தெரியலையா?
வடிவ
யார் எங்கள் மாமா இருக்காரு. சரி நான் கேட்குறேன், நீ எனக்கு கேளு, ஆயிரம் கேள்வி கேளு, நான் தப்பாக இங்கே கேளு. சரி இந்த தப்பாக இருந்தால் கேள்வி வாங்கிக்கிறேன், நீ கேளு, நான் தப்பாக தான் ஏற்றுக்கிறேன், என்ன கடனை ஏற்றுக்கிறேன். ஒரு குப்பத்தா ஒரு பாம்பு பார்க்க மாட்டோமா, ஒரு பள்ளி பார்க்க மாட்டோமா, ஒரு பூரா பார்க்க மாட்டோமா? கேட்டு இங்கே கேட்டு பேசு, சப்போர்ட் வராது, சப்போர்ட் வரக்கூடாது. ஒரு பாம்பு ஓட்டணும், பாம்பு ஓட்டணும்.
சிலாபி பெருசு பெருசாக இது.
ரெண்டு மூணு மீன் தான் அதான் அடிச்சு கிடக்கு. ஏன்னா மீன் ரெண்டு மூணு மீன் தான் இருக்கு.
பள்ளமாக இருந்தால் மீன் நிறைய இருந்துருக்கும்.
எடுத்து.
பள்ளமாக இருந்துட்டான்.
வாழங்கட்டம் வைக்கிறேன்னா அறுபதாயிரம் மீன் எழுபதாயிரம் மீன் சொல்லியிருந்தாங்க.
அப்படியேப்பா வாரி வச்சுட்டு போயிட்டு போனுங்க.
ஆயிரம் தலை இஷ்டு போயிட்டு இருப்பாங்கடா பாய்ங்க.
அப்படியே விட்டானுங்க, அப்படியே கொடுத்துறானுங்க.
அப்படியே விட்டு எனக்கு அப்படியே கொடுத்து
அதே ஒன்று ரெண்டாவது மீன் கிடையாது, பத்து மினிட் இருக்காது. அறுப்பு இருந்தாலும் மீன் இறங்கும். ஜிலேபியை கட்டின்னு வந்தது போல கிட்ட வந்து பாயுதுங்க. இப்படி தான் ஏரியில் வரும் வலை, பால் பறந்து வரும். அப்படி
பறங்காடு வேலை
யார்லேயே தான் வச்சுங்க வலையை.
எங்க வச்சு கோழி இங்கே மா
ஏ மாமா சுமார் சைஸ் இருக்குது மீன்.
இது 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 பண்ணால் அங்கே போய் அங்கே மழை எடுத்து சொல்கிறோம்.
இப்போ பாம்பு அப்படியே போட்டு மெஸ்டாண்டப்பா அவன். இதோ சொல்லுது மீன்
பத்துப்பா பத்தாள் பத்துப்பா
வராது, கீழ் வலை வராது. எத்தனை பேர் வலைய மிஸ்
அது யார் வாங்க எல்லாம் யார் கொண்டு போயிருந்தானே இல்லையா?
வலைய போய் கீழ் வலை வர்றதா வராதா?
யாரும் ஓட மாட்ட ஒரே நிற்கிறா.
ஆ ரெண்டு தடவை பார்த்தாங்க. ஒரு நாலு பேர் யாரும் வாங்கியா?
ஒரு மீன் பாஞ்சிச்சுன்னு வச்சுக்கப்பா. ஓ நல்லா குப்புன்னு கிளப்பணும் அது.
அடிக்கணும் நேரம்
இல்லை ஒரு மீன் பாஞ்சிச்சுன்னு வச்சா உயிர் விட்டுருவானுங்க இப்போ.
உயிர் விட்டுறணும். சேராங்க சேராங்கப்பா
காலில் இழுத்தா, காலில் மோட்டை இழுத்தா வலையா
சேராங்க.
போராட்டம் பாலாஜி. இப்படி கலாட்டில் மீன் இல்லை, இப்படி ஏழு ஐயா பத்தாயிரம் வித்துடலாம். அந்த வல்ல பாஞ்ச பத்தாயிரம் வித்துடலாம். ஊசியெல்லாம் தள்ளு போவோம்.
தூக்கலா தாங்க.
சும்மா தூக்கு சேரை போட்டு அடி கெல்லி எட்டு சேர்ந்தாண்டா போய்.
நேரம் வேலை போகுது தாங்க.
வலை தட்டணுமா? கையில் தட்டணும் போ. அது கலக்குது கொடுவா, அது கலக்குது போ. அது சொல்லுக்கு எல்லாம் பெரிய பெரிய சொல்லலாம் கொடுவா, அதெல்லாம் கொடுவா. ஏ இந்த கபடி தட்டுன்னு போங்க, இந்த கபடியா.
மீன் நல்லா பெருசு வாங்கி போச்சு போச்சு.
ம்
மீன் யாரும் இதில் கட்டிட்டு போயிட்டு எல்லாம் துண்டு துண்டு வாழ்ந்துட்டு
என்ன கேள்வியாடா இது?
இந்த வலையை ஒரு ஆள் தட்டுன்னு போணுச்சு, நடுவில் போய்
ஆத்துங்க ஆத்துங்க.
ஆ வா வா.
ஏன் இருக்குது போயா?
போய் தாட்டி வந்துடா போய்டா. ஏய் பாசி வந்துடா.
பை எவ்வளோ பெருசா பை செப்பலியா?
என்ன காரி போட்டு தட்டி மாடுக்குள்ள போய் போயிட்டா.
ஆ அதோ அதோ தட்டியாரான், இங்கேருந்து பார்த்துன்னு வரேன். கூட நிறைய தான் வந்துருக்கேன் பைத்தியா. இருபது கூட வேண்டாம், பத்து கூட கிட்ட.
ஏய் வாய் பாசி வந்துடா ராஜா.
ஏ ஒரே இருக்க விட்டுன்னு வாங்க எல்லாத்தையும்.
இங்க மொத்தம் மூணு பேர் நாலு பேர் விட்டா வலை தட்டியா மேடம்.
கொஞ்சம் இறங்க விட்டுனடா, ஒரு சிலோ ஓடு உனக்கு.
முள்ளுல மாட்டேன்.
இந்த ஊர் ஊர் சுத்து.
கஷ்டப்படுறீங்களாடா? போகக்கூடாதா?
இது சும்மா ஊர் போடுறது வேலை.
அது கிளியர் பண்ணி கொடுத்துருந்தேன். எவ்வளோ பேர்த்த ஊர்
நமக்கு ஊரு தான், ஊரு தான். கண்ணா வாயை தட்டி தான் ஊத்துன்னு வர போகுது கண்ணா. கண்ணா உன் வலையை தூக்கி கொடு கண்ணா.
கண்ணாமடியா கண்ணாமடி ஒன்று
ஆ ஒரு பாடு தான்.
கரெக்டாக வந்து வர வர கரெக்டாக வந்து
மாடு போனதுக்கா செப்லியா? ஒரு கரை இழுத்து கரை இழுத்துக்கா கரை இழுத்துக்கா பாட்டை ஈட்டு வந்து ஒரு கரை இழுத்து கரை இழுத்துக்கா கரை இழுத்துக்கா பாட்டை ஈட்டு வந்து
நல்ல தின்னுதா?
எடு எடு.
வச்ச பாட்டை எவ்வளோ பெருசு?
இல்லை, எல்லாமே ஓட நல்லா
இங்கே கைவல்ல இது இங்கே ஆறு கோடோ இருக்குதுங்க. ஆறு கோடோ ஏழு கோடோ இது போல இதில் உள்ள
உடலாம் சைஸ் தானே.
எல்லாரும் ரெண்டு கிலோ மீன் வந்து மற்ற ரெண்டு கிலோ
ஏன் இது ஏ அங்கே இது கூட பின்னாடி வண்டியா? ஏ வண்டிக்காரன் போய் நானும் பெரிய என்ன ஒழுங்கா சொல்லியா? வண்டிக்காரர் என்ன வீடு இதில் போக முடியாது.
ஏன் கையில் எடுத்து வந்துடு.
மீன் மீன் எடுத்து வேணாம்.
அப்படி கை கையில் இருக்கா சார்?
அது இணையில தான் பேத்துன்னு வரான்ல. இங்கே தட்டி அங்கே கை வரலாம் தான் தட்டணும்.
இதெல்லாம் நானும் தம்பி ரேட்டு எட்டு பேர்.
ஒரு ஒரு போட்டோ பிடிங்க மாப்பிள்ள. எடுக்கவா?
எடுத்துக்கம்மா எடு ஏறு.
கூட கையில்
இது கூட வாய் கிழிச்சிடுமா, கையை கிழிச்சிடும்.
வேணாம்.
மோசமாக இருந்து.
ஏதோ ஒரு கடை இருக்குது எங்க?
அதுமே ஆட்டே போடலான்னு தள்ளி விட்டு வந்தேன். ஆண்டி நினைச்சேன்.
அதை காட்டுறே.
அது எது பாரு.
அதை அதை எடுத்தோம், அதை எடுத்தோம்.
சொக்கு சொக்கு.
அப்படியே கையில் எட்டுன்னு வந்துடலண்ணா.
ப்ளூட்டுவா?
நானா உள்ள கை கீறும்.
வாடகைக்கு போகிறேன் தெரியாதா? நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரணுமா? தெருவில் இருக்கிறாங்க.
நீ சொன்னாதான் இது மாதிரி மீன் வலை வைக்க போகிறோம் வாப்பா, எல்லாம் ரெடி பண்ணி வைப்பா, ரெடி பண்ணி வைக்க போகிறாங்க.
ம், பங்காளி பங்காளி சப்போர்ட் பேசுங்க. இந்த மாதிரி வியாபாரிங்க இருந்தா, இந்த மாதிரி வியாபாரிங்க இருந்தா அப்படிதான் இருக்கும்.
எப்படி நீ ஒரு இதுவாக சொல்றியா? சொல்லு, என்ன சொல்ற? நீ வளர்த்தாள்ற, நீ வளர்த்தால மட்டும் தெரியுமா வியாபாரிக்கு? நீ சொன்னாதான் எப்பா இது மாதிரி இந்த வலை வைக்க போகிறோமா சொன்னா அவன் ரெடியாக இருக்க போகிறான்.
காசு ஏமா சைஸ்ரப்பா
எங்கே தான் வாழன்னு தெரியல, வேலை தூக்கிட்டு வாழ்ந்துருக்காங்க.
ஷம் சே. இங்கே என்ன?
எம்ஜிஆர் இங்கே தான்.
பாசி தான் போகும்.
நீங்கள்
பாசி காய்ச்சிட்டு அது மாதிரி அது பையன் நான் போய் கண்ணாமூடியா ஓ அழி விட்றா.
ரெண்டு கிலோ ரெண்டு மீனா? ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ.
ஆ
சிலர் அதிகமாக இருக்கு.
ம்
மீன் என்னைக்கு?
பதினொன்று இதில் போட்டு கொஞ்சம்.
ஏ செப்பலின் போகிற ராஜா.
எப்படி சொராங்க தான் போட்டேன்.
ஓட்டம் எடுத்தானே.
அதே போட்டேன்.
அதான் ரெண்டு செப்ளி,
நல்லா கிண்டி பாரு.
ரெண்டு செப்ளி தான். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று.
பதினெட்டு கொடுவாப்பா.
பாசில் எடுத்தா பையில கொட்டிங்க. பாசில் எடுத்துங்க.
இதில் வராது.
பேண்ட் போயிடறான். அது என்னன்னு சொல்றது காலையில பத்தாயிரம் கணக்கு வாங்க. இல்லை, நீ மெச்சன் ஓட்டு தான் இல்லை மீன் வந்து ஆளுக்கால் பேச முடியல.
ம் அவர் தான், அவர் தான் மிஸ்.
ஏழு ஏழு இது கேட்குற அப்புறம் ஊரில் வந்து ஆ
டேய் கசுத்து பெரிய கசுத்து கல்லாட்டில் தலை வச்சுருங்க.
நாற்பது ரூபா இதெல்லாம் என்ன இது? அதுதான் பொடி காசு கடை கடை பண்ண போடாது.
அப்படி தான் இருக்குது குழம்புலாம் இருக்கணும். இது
ரேட்டு நல்லா சூப்பர்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
வரத்தா இப்படி தான் இருக்குது.
இந்த கசுத்தை சுட்டு சாப்பிட சாமி இன்னும்.
ஆ ஆ சரி சரி சரி.
நான் தள்ளி அந்த ஒரே இடத்துல ஒரே இடத்துல சேர்த்துருவானு ஏரியா. ஆனால் ஒரே
எங்கடா?
ஆ.
அது இங்கேயே வித்துடலாம் கொடுவா நம்ம இடத்துல.
அவன் கேட்குறான் ப- பணம் எடுத்துட்டான். இதில் கூட போகிறேன், நான் போடுறேன்.
இதுல போட பாத்துல போட்டு
ஆ ஆ, இரு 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 இரு. எடுத்தா எடுத்தாரா?
பாட்டி வரி இதில் போடப்பா.
தப்பா எடுத்தாப்பா, எடுத்தா வா, போய் எடுத்தா. ம், இது ரெண்டு கிலோ மேலே தான் வரும்.
சரி, செம சைஸ் மீன்.
சரி, ஒரே சைஸ். ஆ, இதில் கூட போடு. ஆ ஆ, இது செப்பிலி இதெல்லாம் அதில் வரும். சிலேபி அல்ல காய்ச்சல் வரும்.
ரெண்டு ரெண்டு மீன் போட்டதே டப்பா பீஸ்.
ஆ, இந்தா இந்த இருப்பா. நீ அங்கே வாங்க, அங்கே எடுத்து அங்கே எடுத்து.
இது வேணாம், இது அங்க இருந்து போலாம். இது கொடை போறீங்க.
கழுத்து போடு.
இது கொடை கொடையில போடு.
ஏய், கொடை கொடால போடாத. கொடை கொடால போட்டீங்கன்னா புடி அத்துக்கு.
ஆ, போடு, கை பார்த்து போடு. சரி, சாத்துறா. மீன் பண்ணா ஆயிரம் ரூபாய் பண்ண.
சும்மா எடுத்துன்னு என்ன பண்ணுறது?
எதுன்னு என்ன?
எத்தனை இது?
நாலு மீன் மச்சி.
ஆறு ஆறு இதோ நாலு கொடு
நாலு.
அஞ்சு அஞ்சு.
அஞ்சுரா செப்பிளாடேன்றா எல்லாத்தையும்
செப்பிலி இல்லையா?
என்ன என்ன என்ன
அதெல்லாம் சேர்த்து என்ன?
மச்சான்.
அவ்வளோதானா?
பெட்டு
எப்பா, சேப்பில் நான் ரெண்டு சேப்பில் ஆயிரம் ரூபாய் மற்ற இது.
மகையாக இருக்கிறோம்.
ஏய், பாய் போய் தரல. அப்படிதான் ஊற்றி விடா. அவ்வளோதான்.
இது ஒரு கலர் வரும் பாரு.
இந்த வேற ஒரு பெட்டு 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 ஒரு என்னன்னு தூக்கியா தூக்கியா தூக்கியா
இதோ இதோ. ஆ, அவ்வளோதான். ஆ, வாரி போடு. விட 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 விட
தப்பா கூட இது அந்த கூட
விட விட. இந்த இந்தாடா, பிடிச்சி போடா.
தூக்கியா வண்டியா?
ஆ, வாரி போடா.
கொடால போடாது, இதில் போட.
ஏழு ஏழு ரெண்டு கோடு.
மீன்
போடு போடு. போடுங்க, எடுத்து போடுங்க.
என்ன ராய் சார் ரெண்டு நிறுத்தியா?
மீன் என்னைக்கு மாமா?
ம்,
மீன் என்னைக்கு?
இதில் போடு மச்சான்.
ஓட்ட எடுத்தானு
அதே போட்டேன். நான் அங்கே ரெண்டு செப்பி இருந்துச்சு. ஆ, அங்கே ரெண்டு செப்பி இருந்துச்சு.
அதான் ரெண்டு செப்ளி,
நல்லா கண்டிப்பா.
ரெண்டு செப்ளி தான். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று.
நீ ஏன் ஒன்று ஒன்று பதினெட்டு கொடுவாப்பா.
பாத்துல எடுத்தா பையில கொட்டிங்க. பாத்துல எடுத்து.
இதில் வர.